மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு மாதா பற்றிய தொடரில் நாம் இருக்கின்றோம். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரை கத்தோலிக்க திருச்சபை ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது மாபெரும் ஜூபிலியை கொண்டாடுகின்றது. நாமும் நம்முடைய mariyannaikanapor சேனலில் இந்த ஜூபிலியை மாதாவோடு சேர்ந்து கொண்டாடுகின்றோம். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற இந்த தொடரில் ஐம்பத்தி ஏழு வாரங்கள், ஒவ்வொரு வாரமும் ஒரு தலைப்பில் ஏழு செய்திகள் மாதாவை பற்றி வெளியிடப்படும். அந்த மாதிரி ஒரு வருடம் முழுவதும் இந்த மாதாவை பற்றிய அரிய தகவல்கள் உங்களுக்கு தரப்படும். அன்பார்களே, இந்த தகவல்கள்லாம் மாதா பற்றிய செய்தியெல்லாம் உங்களுக்கு வேணும்னா தயவுசெய்து எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், இந்த ரெண்டையும் குறிப்பிட்டு கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு மாதாவை பற்றிய அருமையான தகவல்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். யூடியூப்போடைய லிங்க் உங்களுக்கு அனுப்பி வைக்க அனுப்பப்படும். அன்பார்களே, இந்த மாதாவோடு மாபெரும் ஜூப்ளி என்ற இந்த தொடரின் இரண்டாவது வாரத்தில் மாதாவுடைய புனித பொருட்கள், திருப்பண்டங்களை பற்றிய தலைப்பில் நாம் பார்த்துட்டு வரோம். முதல் வாரம் ஏழு வீடியோக்கள் மாதாவுடைய அமல உற்பவத்தை பற்றி இருந்தது. இந்த வாரம் மாதாவுடைய புனித பொருட்களை பற்றி பார்க்க போகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளில் மாதாவினுடைய முக்காட்டு துணியை பற்றிய தகவல்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். மாதாவுடைய முக்காட்டு துணி எங்கே இருக்குதுன்னா, பிரான்ஸ் நாட்டின் சார்ட்ரஸ் மறைமாவட்ட பேராலயத்தில் இருக்குது. இந்த மாதாவுடைய முக்காட்டு துணி சார்லஸ் பால்ட் அரசர் எட்நூற்றி கிபி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் சார்ட்ரஸ் பேராலயத்துக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காரு. அவருக்கு யார் கொடுத்தாங்கன்னா, அவருடைய தாத்தா சார்ல்ஸ்மேன் அப்படின்ற அவருடைய அவர் ஒரு மன்னர். அவர் தன்னுடைய பேரனாகிய இந்த சார்லஸ் சா சார்லஸ்க்கு பரிசாக கொடுத்துருக்காரு. அந்த தாத்தாவுக்கு யார் பரிசாக கொடுத்தாங்கன்னா, பைசான்டைன் அரசி ஐரீன் அவங்க தான் கொடுத்துருக்காங்க. இப்படி வழி வழி வகையாக வந்து கடைசியாக அந்த பிரான்ஸ் நாட்டினுடைய சார்ட்ரஸ் மறைமாவட்ட பேராலயத்தில் இன்றளவும் இந்த முக்காட்டு துணி இருக்குது. இந்த முக்காட்டு துணியை தான் மாதா கபிரியேல் தூதர் தே மாதாவுக்கு மங்கள வார்த்தை சொன்னபோது அணிஞ்சிருந்தாங்கன்றது பாரம்பரியத்தினுடைய செய்தியாக இருக்குது.
இருபதாம் நூற்றாண்டில் இந்த துணியை ஆய்வுக்கு உட்படுத்தினாங்க அறிவியல் அறிஞர்கள். அது பார்க்குறப்ப பாலஸ்தீன நாட்டில் முதல் நூற்றாண்டில் மகரந்த இழைகளால் செய்யப்பட்ட துணியாக அது இருந்திருக்குது. அது வந்து ஆராய்ச்சி முடிவில் அது தெரிஞ்சிருக்குது. முதல் நூற்றாண்டு அப்போனா ரெண்டாயிரம் வருஷமாக அந்த துணி இன்னும் இருக்குது, எந்த அழிவுக்கும் உட்படாமல். மாதா அதை அணிந்திருந்ததால் அந்த துணிக்கு அவ்வளோ ஒரு சக்தியை கடவுள் கொடுத்துருக்கார். அதை நீ நீ இன்றைக்கு போனாலும் அந்த பிரான்ஸ் நாட்டினுடைய சார்ட்ரஸ் மறைமாவட்ட பேராலயத்தில் போய் பார்க்கலாம் நம்ம. இதில் ஒரு புதுமை நடந்துச்சு இந்த துணியால். எப்படின்னா, கிபி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் நார்மண்டிகள் பிரான்ஸ் நாட்டை பிடிக்கிறதுக்கு, குறிப்பாக இந்த சார்ட்ரஸ் ஊரை ந நகரத்தை பிடிக்கிறதுக்கு போர்க்கிட்ட வந்தாங்க. அப்போ பிரான்ஸ் படைகள் இந்த மறைமாவட்ட பேராலயத்துக்குள்ளே போயிட்டு மாதாட்ட வேண்டுறாங்க. மாதாவுடைய புனித பண்டம் அந்த முக்காடு துணி அங்கே இருக்கிறதுனால அதை பார்த்து வேண்டுறப்ப அவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான இருமடங்கு வீரம் வந்திருக்குது. அந்த துணியோடைய வல்லமை பாருங்கள். அந்த வீரர்களுக்கு, பிரான்ஸ் நாட்டு வீரர்களுக்கு மன தைரியத்தையும் உடல் வலிமையையும் கொடுத்துருக்குது அந்த டைமில். அப்படியே அந்த பார்த்த அந்த தரிசனம் செய்த அந்த துணியை பார்த்து தரிசனம் பார்த்ததுக்கு அப்புறமே என்ன பண்ணுறாங்க, போருக்கு போகிறப்ப எதிரி படைகளை நார்மண்டிகளை அடித்து வீழ்த்தி வெற்றி பெற்றுறாங்க. இது அந்த முக்காட்டு துணியால் நடந்த ஒரு புதுமையாக அந்த காலத்தில் குறிக்கப்பட்டிருக்குது. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு துணியாக அது இருக்குது. ஸோ இந்த தகவல் மாதாவுடைய புனித பண்டங்கள் என்ற வரிசையில் முக்காட்டு துணியாக இருக்கிறது. மீண்டும் ஒரு மாதாவினுடைய புனித பண்டத்தை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை மரியன்னைக்கான போர் சேனலோடு தொடர்பில் இருங்கள். இந்த செய்தியை எல்லாருக்கும் பகிருங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.